கிள்ளை ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி நூற்றாண்டு விழாவில் கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் பங்கேற்பு. கடலூர் மாவட்டம் கிள்ளை பேரூராட்சிக்குட்பட்ட கிள்ளை பட்டினவர் ஊராட்சி ஒன்றிய நடுநிலைப்பள்ளி நூற்றாண்டு விழாவில் நூற்றாண்டு நினைவாக திருவள்ளுவர் சிலை திறந்து வைத்து நூற்றாண்டு மலர் வெளியிட்டு நூற்றாண்டு நினைவு தீபம் ஏற்றி வைத்து நூற்றாண்டு நிகழ்வில் தலைமை உரையாற்றினார். கடலூர் மாவட்ட ஆட்சித்தலைவர் சி வி ஆதித்ய செந்தில்குமார் அவர்கள், கடலூர் மாவட்ட முதன்மை கல்வி அலுவலர் எல்லப்பட் அவர்கள் வரவேற்புரை வழங்கினார். அதனைத் தொடர்ந்து பேரூராட்சி மன்ற துணைத் தலைவர் வழக்கறிஞர் கிள்ளை ரவீந்திரன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். அதே நேரத்தில் மாவட்ட ஆட்சித்தலைவரிடம் சில வேண்டுகோளையும் முன்வைத்து பள்ளி ஆசிரியர்களுக்கும் பள்ளி மாணவர்களுக்கும் அறிவுரைகளை வழங்கினார். எனவே கிள்ளை பட்டினவர் பள்ளியின் தலைமை ஆசிரியர் வேதரத்தினம் அவர்கள் பள்ளி ஆண்டறிக்கையை வாசித்தார். பேரூராட்சி மன்ற தலைவர் மல்லிகா அவர்கள், மாவட்ட கல்வி அலுவலர் சுகப்பிரியா அவர்கள், மாவட்ட கல்வி அலுவலர் மோகன் அவர்கள் வாழ்த்துரை வழங்கினார். இறுதியில் பட்டதாரி ஆசிரியர் மங்கையர்கரசி நன்றி உரை வழங்கினார். எனவே கிள்ளை, பில்லுமேடு, சின்ன வாய்க்கால், பட்டறையடி கிராம நிர்வாகிகள் மற்றும் ஊர் பொதுமக்கள் பெரும்பாலானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
நூற்றாண்டு விழா நிகழ்ச்சி நடந்து கொண்டிருக்கிறது. இது நம் அனைவருக்கும் ஒரு பெருமையான ஒரு நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. காரணம், ஒடுக்கப்பட்ட சமூகம் இருக்கக்கூடிய இந்த பகுதியிலே எந்த இயற்கை இடர்பாடுகள் வந்தாலும் பாதிக்கக்கூடிய கண்டங்காட்டின் ஓரம் இருக்கக்கூடிய இந்த கிராமத்தில் இருக்கக்கூடிய பள்ளி சற்றேறக்குறைய நூறு ஆண்டுகளை கடந்து விட்டது என்று நினைத்து பார்க்கும்போது உள்ளபடியே மகிழ்ச்சியாக இருக்கின்றது. நான் அதிக நேரம் பேசி நேரத்தை வீணடிக்காமல் அன்பிற்குரிய மாவட்ட ஆட்சித்தலைவர் அவர்கள் இந்த மாவட்டத்திலே பொறுப்பேற்ற பிறகு பல்வேறு பணிகளை துரிதமாகவும் சிறப்பாகவும் செய்து வருகிறார். குறிப்பாக அடிப்படை தேவைகளையும் அடித்தட்டு மக்களுக்கான தேவைகளையும் அவர் மிகுந்த கடமையோடு அதை செய்து கொண்டிருக்கின்ற இந்த நேரத்தில் நான் அவர்களுக்கு இந்த பேரூராட்சி மன்றத்தின் சார்பில் ஒரே ஒரு வேண்டுகோளை மட்டும் வைக்க கடமைப்பட்டிருக்கிறேன்.
இங்கே கிள்ளை பேரூராட்சியில் இருக்கக்கூடிய சற்றேறக்குறைய ஆறு ஏழு பள்ளிகள் ஊராட்சி ஒன்றியத்தின் கட்டுப்பாட்டில் இருக்கக்கூடிய, அது முரசலோடையில் இருக்கக்கூடிய பள்ளியாக இருந்தாலும் சரி, பொன்னந்திட்டு, சிங்காரகுப்பம், முழுக்குத்துறை, எம்ஜிஆர் திட்டு உள்ளிட்ட எம்ஜிஆர் நகர், கலைஞர் நகர் போன்ற கிராமங்களில் இருக்கக்கூடிய பள்ளிகளாக இருந்தாலும் சரி, பேரூராட்சியில் இருக்கின்ற காரணத்தினாலே ஊராட்சி ஒன்றியத்திலிருந்து அவர்களுக்கு எந்த விதமான அடிப்படை வசதிகளுமே செய்து தருவது இல்லை. காரணம், ஒரு சாதாரணமாக நம்முடைய கிள்ளையிலே அரசு ஊராட்சி ஒன்றிய துவக்க பள்ளி இருக்கிறது. அது அரசாங்கத்தினால் விருது பெற்ற பள்ளி. இந்த பள்ளியை போன்று கிள்ளை பேரூராட்சியில் இருக்கக்கூடிய அனைத்து பள்ளியும் காரும் காமராஜர் விருதை பெற்ற ஒரு சிறந்து விளங்கக்கூடிய பள்ளி. அந்த பள்ளியில் பார்த்தீங்கன்னா காம்பவுண்ட் வால் சுத்தமாக இல்லை. போய் பல முறை கேட்டு பார்த்தாலும் என்ன சொல்றாங்கன்னா, இங்கே இருக்கக்கூடிய தில்லைவிடங்கன், மேலச்சாவடி போன்ற பள்ளிகளுக்கு ஏதேனும் ஒரு திட்டத்திலே செய்து கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் கிள்ளை பேரூராட்சியில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு கேட்டால் இது பேரூராட்சி கட்டுப்பட்டது என்கின்ற ஒரு செய்தியை நம்முடைய பிடிஓ சொல்கிறார். எங்களாலையும் பேரூராட்சி நிர்வாகத்தாலையும் இந்த பள்ளிகளுக்கு ஒரு காம்பவுண்ட் வாலோ அல்லது வேறு ஏதேனும் செய்வதற்கான சாத்தியக்கூறுகள் இல்லாமல் இருக்கிறது. காரணம், ஊராட்சி ஒன்றிய பள்ளியாக இருக்கின்றதனால் பேரூராட்சியின் மூலம் எந்த விதமான நேரடியான ஒரு பணத்தை செலவு செய்து செய்யக்கூடிய பொது நிதியிலோ அல்லது வேறு ஏதேனும் திட்டத்தில் செய்வதற்கான வாய்ப்புகள் இல்லாமல் இருக்கின்றது. இந்த பகுதியிலே கிராம பகுதியிலே கிடைக்கக்கூடிய சலுகைகள் எல்லாம் இந்த நகர்ப்புறத்திலே சில சலுகைகள் கிடைப்பதற்கு வாய்ப்பு இல்லாமல் போகின்றது. எனவே ஒரு பின்தங்கிய பேரூராட்சி என்கின்ற நிலையிலே இதை கருத்தில் கொண்டு கிள்ளை பேரூராட்சியில் இருக்கக்கூடிய பள்ளிகளுக்கு அது வண்ணம் பூசுவதாக இருந்தாலும் அல்லது கட்டிடத்தை புனரமைத்து தருவதாக இருந்தாலும் சுற்றுச்சுவர் அமைத்து தருவதாக இருந்தாலும் அதை சற்று சிரமம் உயர்த்து உடனடியாக சிறப்பு கவனம் எடுத்து செய்து தர வேண்டுமாய் மிகுந்த தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன். இந்த பள்ளி மேலும் மென்மேலும் வளருவதற்கு பேரூராட்சியின் சார்பினுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
இருக்கிற ஸ்கூல்ஸ் எல்லாமே வந்து ஊரக வளர்ச்சித்துறை கண்ட்ரோல்ல இருக்கு. அவரு துணைத் தலைவர் அவர்கள் வந்து இந்த சொன்னாரு. அதனால வந்து பேரூராட்சினால வந்து இந்த ஒர்க்ஸ் எடுத்து செய்ய முடியல. ஏதாவது ஒரு சின்ன சின்ன வந்து ஒரு மேம்பாட்டு பணி செய்யணும்னாலும் ரொம்ப சிக்கலா இருக்கு அப்படிங்கறது சொன்னாரு. இது நியாயமான கோரிக்கை. இதற்குன்னு வந்து க- கிள்ளையில உள்ள அனைத்து பள்ளிகளிலும் இருக்கின்ற தேவைகளுக்கு சிறப்பு நிதி ஏதாவது கண்டிப்பாக வரும் கல்வி நிதியாண்டில் வந்து பெறப்பட்டு அனைத்து தேவைகளையும் வந்து கண்டிப்பா வந்து நம்ம வந்து செய்து தருவோம்.
கிள்ளை மீடியா சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும்.